Welcome friends. அன்னைக்கு சரியா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அம்மா தன்னோட ரெண்டு குழந்தைகளை கூட்டிட்டு தன்னோட கணவரை விட்டு தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. சரியா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வீட்டிலேருந்து வெளியே போயிருக்காங்க. அப்படி வெளியே போய் தன்னோட கணவரை விட்டு பிரிஞ்சு ரெண்டு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க கணவரை விட்டு பிரிஞ்சு தனியாக வாழ ஆரம்பிச்சு பதினஞ்சு நாள் தான் ஆச்சு. கணவரை விட்டு பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சு பதினஞ்சு நாள்ல அவங்களோட மூத்த குழந்தை இறந்து போகுது. மூத்த குழந்தை இறந்து ஏழே நாள்ல ரெண்டாவது குழந்தையும் இறந்து போகுது. அந்த ரெண்டு குழந்தைகளும் பக்கத்துல இருக்க ஒரு கல்லறையில தான் புதைக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லறையில வேலை செய்யற கிரேவியார்டு ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே இவங்க மேல ஒரு சந்தேகம். எப்படி ரெண்டு குழந்தையும் ஒரு வார கேப்ல இறந்து போகும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளை செக் பண்ணி பார்க்கும்போது உடம்புல நிறைய காயமெல்லாம் இருக்கு. இதனால இவங்க மேல சந்தேகப்பட்டு இவங்களை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. உடனடியாக இதை எல்லாத்தையுமே அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இவங்களை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. ரெண்டு குழந்தைகளும் இறந்து போறதுக்கு என்ன காரணம்? கணவரை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு வார கேப்லயே ரெண்டு குழந்தைகளும் இறந்துருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு. இந்த கேஸ்ல அப்படி உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சு, அந்த குழந்தைகள் இறப்புக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க போலீஸ் விசாரணையில் தெரிய வந்த அந்த அதிர்ச்சிகரமான உண்மை என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பெங்களூரில் இருக்க டிஜே ஹள்ளிக்கு பக்கத்தில் இருக்க ஏகே காலனியை சேர்ந்தவர் தான் ஷிவு. ஷிவு அப்படிங்கிற நபருக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கு. ஷிவு துப்புரவு தொழிலாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய மனைவி பெயர் ஸ்வீட்டி. அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயது ஆகுது. ஸ்வீட்டிக்கு இருபத்தஞ்சு வயது ஆகுது. இவங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் ஆயிருக்கு. இந்த தம்பதிக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள். மூத்த குழந்தைக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. அவங்களோட பெயர் கபிலா. ரெண்டாவதா ஒரு குழந்தை பிறகுது. அதுக்கு கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்து இப்போ பதினோரு மாசம் தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது தான் சரியா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திடீர்னு ஸ்வீட்டி வீட்டில இருந்து காணாம போயிடுறாங்க. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி காணாம போயிடுறாங்க. கூடவே சிவுவோட ஏடிஎம்மும் எடுத்துட்டே போயிடுறாங்க. அதுல ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கு. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஸ்வீட்டி தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு கணவரோட ஏடிஎம் கார்டையும் எடுத்துக்கிட்டு வீட்டில இருந்து வெளியே போயிட்டாங்க. ஆனா எங்க போனாங்க அப்படிங்கிறது அவரோட கணவருக்கே தெரியல. வீட்டில இருந்து திடீர்னு மாயமாயிருக்காங்க. இதனால ஷிவு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு. எங்கேயுமே அவரோட மனைவி கிடைக்கல. கிட்டத்தட்ட ரெண்டு நாளா ஷிவு அவங்க மனைவியை தேடிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஸ்வீட்டி எங்க போனாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. உடனடியாக செப்டம்பர் பதினேழாம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பக்கத்துல இருக்க ஈஜூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி தன்னோட மனைவி ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல, கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. போலீஸும் ஒரு பக்கம் ஸ்வீட்டியை தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு குழந்தைகளோட எங்க போனாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்குமே தெரியல. ஸ்வீட்டியோட கணவர் சிவு அக்கம் பக்கத்துல விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
தன்னோட மனைவியை காணோம்னு சொல்லி விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு இன்னொருத்தர் கூட தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தெரிய வந்திருக்கு. அது வரையும் இந்த விஷயம் அவருக்கு தெரியவே தெரியாது. இந்த விஷயத்தினால தான் தன்னோட மனைவி வீட்டிலேருந்து வெளியேறி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு யோசனையே வந்திருக்கு. ஸ்வீட்டி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெங்களூர்ல இருக்க ஏகே காலனில தான் அவங்க கணவரோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கணவர் துப்புரவு தொழிலாளியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்வீட்டி பக்கத்துல இருக்க ஒரு பில்டிங்ல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க பக்கத்துல இருக்க பில்டிங்க்கு வீட்டு வேலைக்கு போயிட்டு வரும்போது தான் ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. அவர் பக்கத்துல இருக்க ராம்நகரா பகுதியை சேர்ந்தவர். அவருடைய பெயர் பிரான்சிஸ். அவருக்கு முப்பது வயதாகுது. ஸ்வீட்டிக்கு இருபத்தஞ்சு வயதாகுது. ராம்நகராக்கு பக்கத்துல தான் அந்த பில்டிங் இருக்கு. இதனால வீட்டு வேலைக்காக அடிக்கடி ஸ்வீட்டி அந்த பில்டிங்க்கு வந்திருக்காங்க. அந்த பில்டிங்க்கு பக்கத்துல தான் பிரான்சிஸோட வீடுமே இருந்திருக்கு. இதனால காலையில எப்பயுமே இவருக்கு வாக்கிங் போற பழக்கம் இருக்கு. அதனால அந்த பில்டிங் பக்கத்துல தான் வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க வேலைக்கு வரும்போது இவர் வாக்கிங் போகும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்படுது. இந்த பில்டிங் பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு. இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அந்த பார்க்ல உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு ஏற்படுது. இந்த நட்பே நாள் போக்குல கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. ஆனா இது எதுவுமே வீட்டுல இருக்க கணவரான ஷிபுவுக்கு தெரியாது. இந்த மாதிரி இந்த பில்டிங்க்கு வேலைக்கு வரும்போதெல்லாம் ரகசியமா பிரான்சிஸை சந்திச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க ஸ்வீட்டி. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் உருவாயிருது. ரெண்டு பேரும் ராம்நகராவில் இருக்க பிரான்சிஸோட வீட்டுக்கு போய் தனிமையில இருந்திருக்காங்க. அடிக்கடி ரெண்டு பேரும் அவரோட வீட்டுல தனிமையில இருந்திருக்காங்க. பிரான்சிஸுக்குமே கல்யாணம் ஆயிருச்சு. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் பிரான்சிஸ் கூட சண்டை போட்டுட்டு அவருடைய மனைவி வீட்டுல இருந்து ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரான்சிஸ் அந்த வீட்டுல தனியா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஸ்வீட்டி கூட பழக்கம் ஏற்பட்டு தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் எதுக்காக இந்த மாதிரி ரகசியமா சந்திச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம், நீ உன்னோட கணவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பிரான்சிஸ் சொன்னோன்னே ஸ்வீட்டியும் அதுக்கு ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தன்னோட கணவரை விட்டு ஓடி இருக்காங்க ஸ்வீட்டி. அவங்க வீட்டுல இருந்து வெளியே போகும்போது தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு கணவரோட ஏடிஎம் கார்டையும் எடுத்துக்கிட்டு தான் போயிருக்காங்க. நேரா ராம்நகராவில் இருக்க பிரான்சிஸோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரான்சிஸ் வீட்லயே ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் தனியா வேற ஒரு வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஃபேமிலி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுனால தனியா ஒரு வீடு எடுத்து வசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் ராம்நகரா ஊருக்கு பக்கத்துல இருக்க ஜலமங்கலா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு கூடி போறாங்க. அங்க இருக்க லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா டெம்பிளுக்கு பின்னாடி இருக்க ஒரு குடியிருப்பு பகுதியில குடியேறுறாங்க. அங்க இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே தங்களை கணவன் மனைவியா காட்டிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லீகல் அஃபேர்ல இருக்கிறது தெரிஞ்சா வீடு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே அதே மாதிரி தான் சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி இந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த கொடூரமான சம்பவமே நடக்குது. ரெண்டு பேரும் இன்டிமேட்டா இருக்கும்போது குழந்தைகள் அழுது தொல்லை பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கலாம்னு சொல்லி நினைக்கும் போது குழந்தைகள் அழுதுகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து இவங்களை தொல்லை பண்றதா அவங்க நினைக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது மூத்த பையன் அழுதுகிட்டே இருந்திருக்கான். இதனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமா கோபம் வந்திருக்கு. வேகமா அழுதுட்டு இருந்த அந்த குழந்தையோட முதுகிலேயே ஓங்கி அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே அந்த குழந்தை தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தையோட முதுகுல ஓங்கி அடிச்சிருக்காங்க. அப்படி அடிக்கும்போது அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம அந்த குழந்தையோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்கு இந்த குழந்தை தடையா இருக்குன்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஒரு கல்லறைக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்படி குழந்தைய அந்த கல்லறைக்கு கொண்டு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஊழியர்கள்லாம் குழந்தை எப்படி இறந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குழந்தைக்கு தீராத நோய் இருந்துச்சு, அதை சரி பண்றதுக்கு நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனா எங்களால முடியல, குழந்தை இறந்துருச்சு. நாங்களும் குழந்தைய காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி பண்ணோம், எங்களால முடியலன்னு சொல்லிட்டு அந்த கல்லறை ஊழியர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. இதை நம்பி அவங்களும் அந்த குழந்தைய அடக்கம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே இவங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு. குழந்தையோட உடம்புல சின்ன சின்ன காயங்கள்லாம் இருந்திருக்கு, கழுத்துல நகை கீறல்கள்லாம் இருந்திருக்கு. உடம்பு சரியில்லாம இறந்த குழந்தைக்கு கழுத்துல எப்படி காயம் வந்திருக்கும்? இந்த டவுட் எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி பல சந்தேகங்கள் அந்த கல்லறையில வேலை செய்யறவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு. சரியா அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் முதல் குழந்தை இறந்து போயிருக்கு. அந்த குழந்தை இறந்து ஏழே நாள்ல அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாவது குழந்தையும் இறந்து போயிருச்சு. அந்த குழந்தையும் இவங்க உறவுக்கு தடையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. மூத்த குழந்தையோட பேரு கபிலா, ரெண்டாவது குழந்தையோட பேரு கபிலன். கபிலன் அப்படிங்கிற அந்த ரெண்டாவது குழந்தைக்கு பிறந்து பதினோரு மாசம் தான் ஆயிருக்கு. இன்னும் ஒரு வயசு கூட ஆகல. அந்த குழந்தைய கூட ஈவிரக்கம் இல்லாம கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. ஒன்னாம் தேதி மூத்த குழந்தைய கொலை பண்ணியிருக்காங்க. ஏழே நாள்ல ரெண்டாவது குழந்தையும் கொலை பண்ணியிருக்காங்க. ஒன்னாம் தேதி எந்த கல்லறையில முதல் குழந்தைய அடக்கம் பண்ணாங்களோ அதே கல்லறைக்கு இரண்டாவது குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு கொண்டு போயிருக்காங்க. அப்ப அந்த கிரேவியார்ல ஒர்க் பண்ற ஒர்க்கர் கேட்டிருக்காரு, இந்த குழந்தை எப்படி இறந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த குழந்தைக்கு ரீசெண்டா ஒரு காய்ச்சல் வந்துச்சு, அந்த மர்ம காய்ச்சல்ல தான் குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட உடல்லையும் சின்ன சின்ன காயங்கள் இருக்கிறத அவர் பார்த்திருக்காரு. இதுக்கப்புறம் ஸ்வீட்டி அவங்களோட கள்ளக்காதலன் பிரான்சிஸ் இவங்க மேல அந்த கிரேவியார்ல ஒர்க் பண்ற ஒர்க்கருக்கு டவுட் வருது. இதனால இவங்க தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்கள ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. அப்படியே ஒரு வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த குழந்தைய இவங்க கல்லறைக்கு கொண்டு வந்த மாதிரியே ஒரு வீடியோவை எடுத்து வச்சுக்கிறாரு. இந்த வீடியோவை அப்படியே போலீஸ்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதே டைம்ல தன்னோட மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணிட்டு இருந்த ஸ்வீட்டியோட கணவரான சிவுக்கு அவங்க ராம்நகராவில வசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. உடனடியாக அவரும் ராம்நகராவில் இருக்க குடியிருப்பு பகுதிக்கு போயிருக்காங்க. அங்க போய் ஸ்வீட்டியை பத்தி கேட்டிருக்காங்க. புதுசா ரெண்டு குழந்தைகளோட என்னோட மனைவி இங்கே தான் வந்தாங்க. அந்த பகுதியில போய் தன்னோட மனைவியை பத்தி விசாரிக்கும் போது தான் அவருக்கும் ஷாக்கிங்காவே இருந்துச்சு. அங்க இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்வீட்டியோட ரெண்டு குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே அவருக்கு தெரிய வருது. இதை கேட்டோன்னே அவரு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க ஒரு கல்லறையில தான் தன்னோட ரெண்டு குழந்தைகளும் புதைக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சோன்னா இவரும் அந்த கல்லறைக்கே போறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிரேவியார்ல ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி குழந்தைகளை உங்க மனைவி கொலை பண்ணியிருக்காங்க, ஒரு வார கேப்லயே ரெண்டு குழந்தைகளும் இறந்து போயிருக்கு, உங்க மனைவி கூட இன்னொரு நபரும் இருந்தாங்க, இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயுமே எனக்கு ஆரம்பத்திலிருந்து சந்தேகம் இருந்துச்சு, அதனாலதான் அவங்கள போட்டோ வீடியோலாம் நான் எடுத்து வச்சிருக்கேன், இதை நான் போலீஸ்லயுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியோட சிவுவும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் ஸ்வீட்டி பிரான்சிஸ் ரெண்டு பேர்த்தையும் அவங்க வீட்லயே வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் அவங்க மொத்த உண்மையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கலாம்னு நினைக்கும் போது குழந்தைகள் அழுது தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதனாலதான் ரெண்டு குழந்தையும் நாங்க கொடூரமா கொலை பண்ணோம். ரெண்டு குழந்தைகளையும் ஒரு வார கேப்லயே கொடூரமா கொலை பண்ணிட்டோம். குழந்தைகள் இருக்கிறதுனால எங்களால அடிக்கடி தனிமையில இருக்க முடியல. இந்த ஒரு காரணத்துக்காக தான் ரெண்டு குழந்தைகளையும் கொலை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு போலீஸே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அப்புறம் போலீஸ் பிரான்சிஸ், ஸ்வீட்டி ரெண்டு பேர்த்தையுமே அந்த குழந்தைகளை தகனம் பண்ண அந்த கல்லறைக்கே கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு குழந்தைகளோட உடலும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு குழந்தைகளோட உடலையும் தோண்டி அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடறாங்க. அட்டாப்சிக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் குழந்தைய கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். ஒருவேளை ரெண்டு குழந்தைகளையும் கொலை பண்ணது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இவங்க மேல சிவியர் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மனசாட்சியே இல்லாம தன்னோட கணவரையும் விட்டுட்டு ரெண்டு குழந்தைகளையும் அதுவும் உறவுக்கு தடையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது இப்படியெல்லாம் கூட ஒரு பெண் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பா நம்மள யோசிக்க வைக்கும். இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.